கிராமத்து வாழ்க்கை சில மாதங்களுக்கு பிறகு. வாங்க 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 வாங்க.
டோப்பமண்டை யாருமே வரல, வாங்க வாங்கங்கிறிய எதுக்கு?
யாருமே வரலனாலும் நம்மளை நாமளே வரவேற்றுக்கிடணும் முதல்ல. அப்பதான் அடுத்த வேலை வரவேற்க முடியும்.
டோப்பமண்டை நம்ம தான் வந்துட்டோம்ல, எதுக்கு வரவேற்கணும்?
அதெல்லாம் உனக்கு தெரியாது, பிஸியா இருக்க மாதிரியே கும்பிட்டுக்கிட்டே வரவேற்றுக்கிட்டே நிக்கணும்.
ஓ அப்படியா, அப்படி ஒன்று இருக்கோ?
ஆமா, நீ நிறைய கல்யாணத்து வெளில போய் பாரு. வாங்க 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 வாங்க.
ஏ வாங்க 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 வாங்க.
சரி, எதுக்கு இப்ப பாட்டு மாதிரி படிச்சிட்டு இருக்கா?
நீ தானே வரவேற்கணும்னு சொன்ன டோப்பமண்டை.
நான் எப்படி வரவேற்கேன் அது மாதிரி வரவேற்கணும். ராகம் முடியல ராகம். வாங்க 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 தலைவரே வாங்க. என்னம்மா ஒரே செலவுல மூணு கல்யாணத்தை முடிச்சிட்டீங்களா? இதெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரு ஒரு கல்யாணமா வைக்க வேண்டியதானே? அப்ப என்னன்னா மூணு வீட்டை ஒரே அடியா பால் காய்ச்சியா? இப்ப என்னன்னா மூணு கல்யாணத்தை ஒண்ணா வச்சிட்டு இருக்கியே? என்னதான் நடக்குதுன்னு புரியலையே. தலைவரம்மா கல்யாணம் தான் நடக்கு. ஒண்ணு ஒண்ணா வச்சோம்னா தனித்தனியா செலவு பண்ணிட்டு கிடக்கணும். மூணு கல்யாணமும் ஒரே வீட்டு கல்யாணம்னால ஒண்ணா வச்சாச்சு. ஒரே செலவா போகுது. ஒரே தடவை எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, ஒரே தடவை போய் துணி எடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாம் ஒண்ணா முடிஞ்சு போச்சுல்ல? ஒண்ணா முடிஞ்சாச்சு, ஆனா ஒரே மையம் வாங்க மாட்டேங்கிறீங்களே. தனித்தனியால மொய் வைக்க வேண்டியிருக்கு. தலைவரம்மா அது வந்து அப்ப மூணு வீடு பால் காய்ச்சதுனால தனித்தனியா மொய் வச்சிய. இப்ப மொய் பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் வச்சா போதும். ஐயோ, அப்படின்னா ஆறு மொய் வைக்கணுமா? நாங்க கூட மூணு மொய்லாம் நினைச்சிட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா ஆறு மொய் ஆயி போச்சு. ஏங்க தலைவரே, என்ன மூணு கவர் வாங்கி ரூபா வச்சு பேர் எழுதி போட்டு வாங்க. வேண்ட தலைவரே, உங்களால என்ன முடியுதோ அதை மட்டும் கொடுங்க போதும். ரோசா பக்கமா அண்ணன் வீட்லயும் மொய்க்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாவ. நீங்க வந்தா மட்டும் போதும்.
ஆமா ஆமா, உள்ள போங்க உள்ள போங்க. போய் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போங்க.
என்னம்மா இப்படி சொல்லியா? பொண்ணுங்களையும் மாப்பிள்ளைங்களையும் சொல்லுமா?
ஆமா ஆமா, பொண்ணுங்களையும் மாப்பிள்ளைங்களையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க.
வாங்க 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 வாங்க. சொப்பன சுந்தரி நீதானே, நீ சொப்பன லோகத்தின் தேன்தானே.
சொப்பன சுந்தரி நீதானே, சொப்பன லோகத்தின் தேன்தானே. ஆமா, என்ன இந்த மூணு ஜோடி கல்யாணத்துக்கு நீங்களும் ஜோடியா வந்திருக்கிய?
அடுத்த கல்யாணம் எங்களுக்கு தாம்மா, அதனாலதான் ஜோடியா வந்திருக்கிறோம்.
ஏங்க எதுக்கு இதெல்லாம் போட்டு நீங்க பப்ளிக் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வயசுல நம்ம கல்யாணம் முடிச்சு என்ன போகுது, முடிக்காம என்ன போகுது?
அப்படிலாம் சொல்லக்கூடாது சொப்பனம். நம்மளும் கல்யாணத்தை முடிச்சுட்டு ஹனிமூன் போறோம் இதே ஜோடிங்க கூட.
ஆ, அப்படியா?
ஆமாமா, நாங்களும் நாலாவது ஜோடியா டஃப் கொடுக்கலான்னு பாக்குறோம்.
ஐயோ
என்ன ஐயோ, நாங்களும் இள ஜோடிகள் தான். முப்பது வருஷமா ஒரு தலை காதல் இப்போ ரெண்டு தலை காதலா இருக்கு. உங்க வீட்டு பால் காய்ப்புக்கு வந்திருக்கும் போதுதான் எங்களோட திருமணம் நிச்சயமாச்சு. இரு வீட்டாரும் கலந்து பேசி முடிவெடுத்தாச்சு. என்ன இரு வீட்டாரா? ஆமாம்மா, உங்க வீட்டில் அவங்க அண்ணனும் அண்ணியும் சம்மதிச்சாங்கோ. தலைவர் தான் இத்தனை நாளா இந்த கல்யாணத்துக்கு கொடுக்க நின்றுட்டு இருந்தாரு, அவரும் சம்மதிச்சிட்டாரு. இனிமே எங்க கல்யாணத்துக்கு என்ன தர வரப்போகுது? நாங்க கல்யாணத்தை முடிச்சிட்டு இதே ஊருக்குள்ள சந்தோஷமா வாழ போறோம். அப்படியா? இதுக்கெல்லாம் நீங்க அதிர்ச்சி ஆகணும்னு அவசியமே கிடையாது.
கல்யாணம் ஆகப்போது நாங்களே சந்தோஷமா இருக்கோம். அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் ஜோடியாக வந்திருக்கோம். இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நாங்கள் பரிசா ஹனிமூன் டிக்கெட் தான் கொண்டு வந்திருக்கோம்.
ம் சரி சரி, உள்ள போங்க. ஏன் நெட்டச்சி பாத்தியா, இவ்வளோ வயசான பிறகு இவ்விய காதல் ஒண்ணு சேர்ந்துருக்கு.
ஆமா டோப்பாமண்டே, காதல் அழிவதில்லைங்கிறது உண்மைதான் போல்க. ஆமா, எப்படி வீரனர் கல்யாணம் முடிச்சு என்ன வாழ்ந்து பிள்ளை பெத்து எப்படி வளர்ப்பாவ?
அதை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. அவிய ரெண்டு பேருமே காதல் ஜெயிச்ச சந்தோஷத்துல சொல்லிட்டு போறவ. வாழட்டும், நல்லபடியா வாழட்டும்.
சரோஜா வாரவே இருக்காம அந்த பக்கம் திரும்பி நிக்கிறியே, எதுக்கு?
ஏக்கா மீன்காரக்கான கவனிக்காம நின்னுட்டு வாங்கக்கா வாங்க. உங்க பேத்தியும் கூட்டிட்டு உள்ள போங்கக்கா. கடைசி வரைக்கும் ஆனா உங்க பொண்ணை மட்டும் எங்க கண்ணில் காட்டாம விட்டுட்டீங்களக்கா. அது மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
வாருவா வாருவா, பின்னாடியே வாருவா.
எப்பவுமே பின்னாடியே தான் வார, நீங்க உள்ள போங்க.
மச்சான், இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீ நல்லா தான் இருக்க மாப்ள. வாட் மாப்ளை? சாணினே கூப்பிடுங்க மச்சான். இல்ல இல்ல, என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்ட போறா, மாப்பிள்ளை தான் கூப்பிடணும். ஓ ஐ சி, ஓகே ஓகே. நான் இந்த மாப்பிள்ளை கெட்டப்ல நல்லா இருக்கேனா மச்சான்? ம், ரொம்ப அழகா இருக்க. நம்ம ரெண்டு பேர் தான் அழகு மச்சான். ஏல, நான் இருக்கும்போது நீங்க எவ்வளவு அழகு? என்ன பேசுறீங்க? நான் மட்டும் தான் நம்ம மூணு பேர்லயே அழகு. இல்ல, என்ன பண்ணிட்டு வந்திருக்கா? பார்த்தா தெரியல, Dress பண்ணிட்டு வந்திருக்கேல. ஏல, அதுக்கே வீட்ல பாவாடை கட்டிட்டு வந்திருக்கா. ஏ ஜானி, இவள பாத்தியா எப்படி பாவாடை கட்டிட்டு வந்திருக்கானே? What is this Ashwin? ஏன் பாவாடை கட்டிட்டு வந்திருக்க? உனக்கும் சேர்த்து தானே வேஷ்டி எடுத்தாங்க. அம்மா உன்னோட வேஷ்டி எங்க பாவாடை எடுத்திருக்க? ஏல, அது எனக்கு கேட்காது, பெரிய கதை. என்னாச்சுல? ஏல, நான் குளிச்சிட்டு வேஷ்டி எடுத்து கட்டி கட்டி பார்த்தல, எனக்கு கட்டவே வரல. அவங்க வந்து கீழ விழுந்துட்டே இருந்துச்சுல. ஏல, இதுக்கு முன்னாடி நீ வேஷ்டி கட்டியிருக்கல, அது ஒட்டிக்கோ கட்டிக்கோ வாங்கி கட்டுவேன். இப்படி பதினெட்டு முழம் இருபது முழம் வேஷ்டி எல்லாம் யாருல கட்ட முடியும்? ஏல, எட்டு முழம் தால. எத்தனை முழம் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது முழம் இருக்க மாதிரி தெரியுதுல. நானும் கட்டி கட்டி பார்க்க உறிஞ்சு உறிஞ்சு போயிட்டே இருக்கு. வேற என்ன செய்ய முடியும்? நாங்க தாலி கட்டும் போது இங்க வேஷ்டி உறிஞ்சிச்சுன்னா என்ன பண்றது? அதனால தான் என்னைய விட்டு நீங்க தாலி கட்டிட கூடாதுன்னு அங்க தொங்கிட்டு இருந்த பாவாடை எடுத்து கட்டிட்டு வந்துட்டேன். அப்படியா? ஏல, இதோட வர போறா? ஆமால, இப்படியே போய் தாலி கட்ட வேண்டியதான். உட்கார்ந்து தானே கட்ட போறோம், யார் கண்ணிலும் படாதுல. அது மட்டும் இல்லாம முன்னாடி ஓமகுண்டம் இருக்கும், ஐயர் வேற உட்கார்ந்திருப்பாரு. அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல இந்த பாவாடை வெளியே தெரியாதுன்னு எடுத்து கட்டிட்டு வந்துட்டால. நீங்களும் மட்டும் யார்ட்டையும் சொல்லாம இருந்தா சரி. ஏல, இங்க இருந்து நடந்து போகும்போதே தெரிஞ்சிரும்ல. ஏல, மாலையெல்லாம் போட்டு கவர் பண்ணிடலாம்ல. தூக்கி பிடிச்சிட்டே மேல வரைக்கும் போயிடலாம் வா. ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், வேஷ்டி கொண்டு வா, நானே உனக்கு கட்டி விடு.
எப்போ மாப்பிள்ளையில கிளம்பியாச்சா?
ரெடி ஆயிட்டோம் ஆன்ட்டி. சித்தி, உங்க வாசல்ல தானே நிக்க சொல்லியிருந்தேன், உங்களை யார் சித்தி உள்ள வர சொன்னது? வெளிய வாங்க சித்தி.
இல்ல நான் இங்க வரக்கூடாதோ, இனி எதுக்கு விரட்டிட்டு இருக்கா?
சரோஜாக்கா, உங்க மகன் வேஷ்டிக்கு பதிலா பாவாடை கட்டிட்டு நிக்கிறான் பாருங்க.
இல்ல என்னது இது?
சித்தி வேஷ்டி கட்டினா அவங்க வந்து போகுது சித்தி. அதனால தான் வேஷ்டி மாதிரியே தானே இருக்குன்னு இதை கட்டிட்டு வந்துட்டேன். யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க சித்தி, நான் அப்படியே போய் மணமேடையில உட்காந்துறியே.
அட பேதி எடுப்பாங்க, பாட்டி பாவடை காணான்னு தேடிட்டு கிடக்கு. நீ என்னடானா பாட்டி பாவடை எடுத்து கட்டிக்கிட்டு தாலி கட்ட போறேன்னு வந்து நிக்க. கல்யாண நேரத்துல எதுக்குல இப்படி சோதிச்சிட்டு இருக்கிய? போய் வேஷ்டி எடுத்து கட்டிட்டு பாவடை அவுத்து கொண்டு வா.
சித்தி அதை கட்ட முடியல சித்தி, அவங்க வந்து போகுது சித்தி.
ஏல அவந்தே போனாலும் சரி தலையில கட்டிக்கிட்டு வா.
என்னது தலையிலயா?
ஆமா, டவுசரோட வந்து உட்காந்து தாலி கட்டினாலும் பரவாயில்ல, இப்படி பாவடையோட வந்து உட்காந்து தாலி கட்டிடாத மானமே போயிரும்.
சரோஜாக்கா நாங்க அவனுக்கு வேஷ்டி கட்டி விடிய, நீங்க போங்க.
சீக்கிரம் கட்டி விடுங்க அவனுக்கு அந்த வேஷ்டிய. மானத்தை வாங்கிய பேதி எடுப்பான். கல்யாணம் அதுவுமே ஏச கூடாதுன்னு பார்த்தாலும் ஏசல வைக்க. இல்ல முதல்ல அந்த வேஷ்டி கட்டிட்டு பாவடை அவுத்து கொண்டு போ.
ம் சரி சித்தி. ஏல ஏன்னு சொல்லி கொடுத்திய சித்தி கிட்ட பேதி எடுப்பானுங்களா? நானே ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் தாலி கட்டிடலாம்னு நினைச்சேன். இப்படி போட்டு கொடுத்துட்டியல. சித்தி வேற ஏசிட்டு போறாவ. அதோட விடுவாங்களா, அங்க போய் எல்லாத்தையும் சொல்லி விடுவாங்க வேற. எக்க முதல்ல வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்கணும். நீ போய் எடுத்துட்டு வால, என்ன வந்துருவாங்க சரோஜாக்கா. ஐயோ
வருவாய் என நான் தனிமையில் இருந்தேன், வந்தது வந்தாள் துணையுடன் வந்தாள். எங்கிருந்தாலும் வாழ்க வாழ்க வாழ்க, உன் இதயமும் அமைதியில் வாழ்க, நீ வாழ்க.
ஜெமினி கணேசன், எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு கல்யாணம் முடித்து பிள்ளை குட்டிகளுடன் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறீர்கள். ஆனால் தலைவர் தம்பி அப்படி இல்லை ஜெமினி கணேசன். என்ன நினைச்சு நினைச்சு முப்பது வருஷத்தை அவரோட வாழ்நாட்களில் வேஸ்ட் பண்ணியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை நான் வாழ்க்கையில் ஏற்றுக்கிறது தான் நல்லது. அவரோட தியாகத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ஜெமினி கணேசன். நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட வாழ்க்கையை தொடர போகிறோம். நீங்கள் இப்படி அழுதுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்?
அழமாட்டேன் சொப்பனம், இனி உனக்காக நான் அழவே மாட்டேன். நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதான் என்னோட ஆசை.
இந்த வாழ்த்து எனக்கு போதும் ஜெமினி கணேசன். வாங்க, அந்த சின்ன பிள்ளையில போய் நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
ம் சரி சொப்பன சுந்தரி.
கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு மாசத்துக்கு நான் இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன். ஏல எங்கேயாவது கோயிலுக்கு நடந்தே வரேன்னு வேண்டுதல் பண்ணிருக்கோம். ஏ கல்யாணம் முடிஞ்ச அந்த மாதிரி வேண்டுதல் யாராவது பண்ணுவாங்களா? நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஹனிமூனுக்கு போக போறேன். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து தோட்டத்தை நல்லா பாத்துக்கிடுங்க. ஓஹோ, நாங்க மட்டும் இங்கே இருக்கோம், நீ மட்டும் போக போறியோ? நாங்களும் போவோம். ஏ எல்லாரும் போயிட்டு தோட்டத்தை யாருல பாக்குது? அப்படி முதல்ல யோசிச்சு தனித்தனியா கல்யாணம் முடிச்சிருக்கணும். அதனால என்ன பண்ணலாம்னா, முதல்ல நான் போயிட்டு வந்துடுறேன், ரெண்டாவது ஜானி போட்டா, மூணாவது நீ எந்தால வேணாலும் போ. இது நல்ல கதையா இருக்கே. நோ நோ நோ, நான் தான் முதல்ல. வயசுல சின்ன பையன், எனக்கு இதை கூட விட்டு கொடுக்க கூடாதா? நான் முதல்ல போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க போங்களே. வயசானவங்க கொஞ்சம் பொறுத்து பொறுமையாவே போயிட்டு வரலாம். எனக்கு யாருக்குள்ள வயசாயிட்டுங்க? நாங்க வயசு பசங்கள. நான் உங்களை விட சின்ன பையன்ல.
யாராவது போய் மாப்பிள்ளையில அழைச்சிட்டு வாங்க.
ஏ நம்மள தான் கூடியவள. ம் ஓகே ஓகே, வாங்க போலாம். தாலி கட்டுறோம், ஹனிமூனுக்கு கிளம்புறோம்.
ஏங்க, இந்த கல்யாணம் நான் நினைச்சதை விட ரொம்ப ஜாம் ஜாம்னு நடக்குதுங்க.
ஆமா ராணி, மூணு கல்யாணம் சும்மாவா? ஊரே திருவிழா கோலமா இருக்கு.
ஆமாங்க, நான் என் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் கல்யாணம் நடக்கும்னு ஆசைப்பட்டேன்.
ராணி, நீ நினைச்சபடியே மூணு பிள்ளைகள் கல்யாணம் நடக்குதுல்ல. அஸ்வினையும் நம்ம பிள்ளைன்னு நினைச்சுக்க ராணி.
ம் ஆமாங்க, நான் பிரித்து பார்க்க மாட்டேன்.
சேக் மாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாம்மா ரோசாப்பூ, நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்குதுல்ல. நம்ம வீட்டுக்கு மருமக வரப்போறா, ஒரு மருமக பிள்ளை வரப்போறாவ.
ஆமா சேக் மாமா, நம்ம பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடந்து நம்ம வீட்டுக்கு மருமக்கள் வரப்போறவ. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சேக் மாமா.
நானும் தாம்மா ரோசாப்பூ.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என் வீட்டில் வந்து நீங்கள் பொண்ணு எடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் பேர விருப்பம் தாம்மா எங்களோட விருப்பம். அவன் உன் மவ தான் வேணும்னு சொல்லிட்டான். அதான் நாங்களும் உடனே வந்து உங்ககிட்ட பொண்ணு கேட்டோம், நீயும் கட்டி தரேன்னு சொல்லிட்டா. நல்லா இருப்பாவம்மா, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத. என் சொத்துல ஒரு பங்கை என் பேரனுக்கு தான் எழுதி வச்சிருக்கேன். உன் மவளும் இனி சாதாரணமான ஆள் கிடையாது. என் பேரன் சொத்து எல்லாம் அவளுக்கும் சொந்தம்தான். ரொம்ப நன்றிம்மா. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், என்னோட ஆசை அதான். நல்லா இருப்பாம்மா. என் பிள்ளைக்கும் உங்க பேரனும் ரொம்ப பிடிக்கும். அஜய் மாமா, உங்களை எனக்கு சின்ன வயசுல இருந்து பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குமா மாமா? உண்மை சொல்லட்டுமா? ம் சொல்லுங்க. எனக்கு முதல்ல உன்னை பிடிக்காது, ஆனா இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிக்கு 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 மாமா. குறி மண்டை இப்படி சொல்லியே நீ மயக்கிட்ட. போ மாமா, எனக்கு உன்னை சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும் மாமா. அப்படின்னா குறி மண்டை இப்ப பிடிக்கலையோ? சின்ன வயசுல உனக்கு பிடிச்சது தெரியாதுல, அதான் சொல்றேன் மாமா. எனக்கு எல்லாம் தெரியும் குறி மண்டை. அதான் ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னால, அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. மாமா, அன்னைக்கு நீ என்னை திட்டினால என் காதல் உனக்கு புரியலையோன்னு நினைச்சிட்டேன். அப்போ புரியல, அதுக்கு பிறகு புரிஞ்சிச்சு எனக்கு. அதுக்கு பிறகு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா உன்னை தான் பண்ணணும்னு தோணிடுச்சு. நிஜமாவா மாமா? நான் கூட எங்க அம்மா எனக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்ததுனால தான் நீ பாவப்பட்டு கல்யாணம் பண்றியோன்னு நினைச்சிட்டேன். அப்படிலாம் எதுவும் இல்ல புரியுமாண்டா. ம் இப்ப நம்புறேன் மாமா. ரெண்டு மாசத்துல ஒல்லி ஆயிட்டீங்க மாமா. ஏன் குரிமண்டா, நல்லா தானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் மெலிஞ்சிட்ட மாதிரி இருக்கு மாமா. நீ உங்க வீட்ல இருந்தல, அதனாலதான். இனி எங்க வீட்ல இருந்து எனக்கு சமைச்சு போடு, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுறேன். ம் சரி மாமா. பூமாரி என் செல்லக்குட்டி, உனக்கு மச்சானை பிடிக்குமா? திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுனால உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட கேட்க முடியல. ம் எனக்கு பிடிச்சிருக்கு மச்சான். இருந்தாலும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல, அதான் கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயரே, எவ்வளவு நேரம் ஆக்கிட்டே இருப்பேன்? சீக்கிரமா தாலி எடுத்து கொடுங்க. நான் தான் முதல்ல இருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் கட்டிடுவேன், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கட்டுவாங்க.
அஸ்வினு, எதுக்கு இப்படி அவமானப்பட்டுட்டு இருக்கா? இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடக்குது, கல்யாண மேடையில உட்காந்து இப்படியே பேசுவாவே. எடுத்து தருவாரு, அதுக்கு ஒரு தாலி கட்டலாம், பறக்காத.
இந்தாங்க மாப்பிள்ளைங்களா, தாலி பிடிங்கோ, பொண்ணு கழுத்துல தாலி கட்டுங்கோ. கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
அப்பாடா, என் பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு.
மூணு பேரம்பேத்தி கல்யாணத்தையும் ஒன்னா பார்த்துருக்கேன். இந்த குடுப்பனை யாருக்கு கிடைக்கும்? எனக்கு ரொம்ப சந்தோஷம், மன நிறைவா இருக்கு. எங்களோட கல்யாணத்துக்கு வந்த உங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த கிராமத்து வாழ்க்கை கதையை இத்தனை நாளா பார்த்து சப்போர்ட் பண்ண உங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. மறுபடியும் கிராமத்து வாழ்க்கை ஸ்டோரி சீசன் டூ வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டோரி இதோட தொடர்ச்சி இல்ல, ஆனா இதை விட ரொம்பவே சூப்பரான ஸ்டோரி வர இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஆமா ஆமா, கிராமத்து வாழ்க்கை சீசன் டூ இனி வர இருக்க கதைக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா கிராமத்து வாழ்க்கையை திரும்ப போடுங்க திரும்ப போடுங்கன்னு கேக்குறீங்க. ஆனா நம்மளோட இந்த Rajee papa சேனல்லையே இன்னொரு காமெடி கதை, நல்ல சூப்பரான கதை ஒன்று போயிட்டு இருக்குங்க. அதான் சின்ன பொண்ணு காமெடி ஸ்டோரி. அந்த கதையை நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அது ரொம்பவே காமெடியா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரியும், சிரிக்கலாம், நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு காமெடியா இருக்கும். அதுல நான் தான் ஓனரா இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்கும் பை. நியூ ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.